கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தினால் புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கடந்த ஆண்டிலே என்னையும் உங்களையும் அற்புதமாய் ஆச்சரியமாய் பாதுகாத்த வழிநடத்தின ஆண்டவர் இந்த வருஷத்திலும் உங்களோடு கூட இருப்பாராக. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, 2023ஆம் வருஷம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. ஒரு புதிய வருஷத்தை காண தேவன் கிருபை செய்தார். அன்பான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையிலே சிந்தித்து பாருங்கள். மோசே குறித்து வேதம் சொல்லும் பொழுது கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கடந்த ஆண்டிலே கர்த்தர் ஒருவரே உங்களை நடத்தினார், உங்கள் குடும்பத்தை நடத்தினார், உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்தார், உங்கள் வியாபாரத்தில் ஆண்டவர் கூடவே இருந்தார். ஒருவேளை உங்கள் வியாபாரத்தில் நஷ்டம் இருக்கலாம். அந்த நஷ்டத்தின் மத்தியிலும் தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்தது. பிரியமானவர்களே, நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டெடுத்தார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்நாளில் உயிரோடு இருப்பது தேவன் நமக்கு தந்த ஒரு பெரிய ஸ்லாக்கியம், ஒரு பெரிய ஒரு பரிசு. பிரியமானவர்களே, கடந்த ஆண்டில் இருந்த அநேக பிள்ளைகள் இந்த ஆண்டை காண முடியவில்லையே. சிந்தித்து பாருங்கள். நானும் நீங்களும் இந்த வருஷத்தின் முதல் நாளிலே நாம் இருக்கிறோம் என்றால், இந்த வருஷத்தை கண்டோம் என்றால், தேவன் நமக்கு கொடுத்த எப்படிப்பட்ட மாபெரும் ஸ்லாக்கியம், ஒரு வாய்ப்பு பிரியமானவர்களே. எனவே இந்த ஆண்டிலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டுடைய சமூகத்திலே அர்ப்பணிங்கள், ஒப்புக் கொடுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் எழுதின சுவிசேஷத்திலே 15ஆம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே தேவன் சொல்றார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, நிச்சயமாய் முடியாது. பிரியமானவர்களே, கடந்த ஆண்டுல தேவனை முன்னிறுத்தி செய்யாத அநேக வேலைகள், அநேக தீர்மானங்கள், உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் தோல்வியடைந்ததை கண்டிருப்பீர்கள் பிரியமானவர்களே. ஏன், என்ன காரணம்? நம் ஆண்டவர் மறந்துவிட்டோம், அவர் எண்ணவில்லை. தேவன் சொல்கிறார், என் ஜனங்கள் எண்ண முடியாத நாட்களாய் என்னை மறந்து போனவர்கள். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் கடந்த ஆண்டுல ஆண்டவர் மறந்திருக்கலாம், ஆண்டவரை சார்ந்து வாழாமல் இருந்திருக்கலாம், எண்ண முடியாத நாட்களாய் ஆண்டவரை மறந்திருக்கலாம், உங்கள் சுய இஷ்டத்தைப்படி வாழ்ந்திருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லை. 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குமோ, இந்த ஆண்டு எப்படி இருக்குமோ என்று நமக்கு தெரியாது. நாளை நடப்பது நமக்கு தெரியாது என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே. எங்கு பார்த்தாலும் வியாதியின் அச்சுறுத்தல், யுத்தங்கள், பூமி அதிர்ச்சிகள், மழை, வெள்ளங்கள். கடந்த நாட்டில் என்ன பார்த்தோம், பயங்கரமான மழை, கனமழை, அநேகர் வீட்டை இழந்தார்கள், மறிக்க கொடுத்தார்கள், விவசாயம் நஷ்டமானது. பிரியமானவர்களே, எல்லாற்றையும் சிந்தித்து பாருங்கள், எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். நாம் அந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றால் ஆண்டுடைய வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொள்வோம், அவருடைய எச்சரிக்கை செய்தியை பிடித்துக் கொள்வோம். இந்த நாளில் பிரியமானவர்களே, உன் ஆண்டு தரக்கூடிய ஒரு வாக்குத்தத்த செய்தியை நான் வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். 2 நாளாம் புத்தகம் 15வது அதிகாரம் வசனம் 2 வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இது அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனம். இந்த ஆண்டிலே உங்களுக்கு தரக்கூடிய ஒரு வசனம், ஒரு வாக்குத்தத்தம். நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். இது அருமையான வாக்குத்தத்தம். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். இது அருமையான வாக்குத்தத்தம். ஆனால் ஒரு எச்சரிப்பின் வாக்குத்தத்தம் என்னவென்றால், நீங்கள் அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டு விடுவார். பிரியமானவர்களே, இதான் ஆண்டவர் தரக்கூடிய ஒரு செய்தி, ஒரு வாக்குத்தத்தமான செய்தி, ஒரு எச்சரிப்பின் செய்தி. நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஒருவேளை நீங்கள் கடந்த ஆண்டுல அவரை விட்டிருக்கலாம், அவர் தேடாமல் இருந்திருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டு நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு ஆண்டை தந்திருக்கிறார்.
ஐயா, இந்த ஒரு வருஷம் மாத்திரம் இருக்கட்டும் என்று சொன்ன கெஞ்சி கேட்ட அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம இன்னும் ஒரு ஆண்டை தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுங்கள், கர்த்தரோடு இருங்கள். நீங்கள் அவரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். எப்படிப்பட்ட ஒரு அருமையான வாக்குத்தத்த செய்தி பிரியமானவர்களே. நம் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை தேடுங்கள், அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். ஒரு எச்சரிப்பின் செய்தி பிரியமானவர்களே. ஆண்டவரை நாம் விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ பிரச்சனையோ வியாதியோ கடன் பாரமோ ஒரு பயங்கரமான நெருக்கடியோ ஒரு இடுக்கனோ என்ன சோதனை வந்தாலும் யோபை போன்று நம் ஆண்டவரை இந்த ஆண்டிலே விட்டுவிடக்கூடாது பிரியமானவர்களே. அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை சார்ந்து நாம் வாழ வேண்டும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட தீர்மானம் எடுங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருக்கும் பொழுது நிச்சயமாய் அவர் உங்களோடு இருப்பார், உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பார், உங்கள் பிள்ளைகளோடு கூட இருப்பார், நீ செய்கிற வியாபாரத்தோடு கூட இருப்பார். உங்களுடைய வியாபாரத்தை ஆண்டவர் பெருக பண்ணுவார், வியாபாரத்தின் எல்லை பெரிதாக்குவார். நீங்கள் கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார், பாதுகாப்பை கொடுப்பார், நிம்மதியை கொடுப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் குடும்பம் எப்படி இருக்கும், உங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இயேசு இல்லாத வாழ்க்கை வேண்டாம், அவர் இல்லாத வாழ்வு வேண்டாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருபோதும் அவரை விட்டு விடாதீர்கள். இந்த ஆண்டுல ஆண்டுடைய கரம் உங்களை நடத்துவாராக, ஆண்டு உங்களை சந்திப்பாராக, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வாராக. ஒருவேளை கடந்த ஆண்டுல ஒரு பிசாசின் பிடியிலிருந்து, ஒரு கடன் பாரத்திலிருந்து, ஒரு வியாதியிலிருந்து நாம் மீள முடியாமல் இருக்கலாம். இந்த ஆண்டுல நீ கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். வியாதியிலிருந்து உங்களை காப்பாற்றுவார், கடன் பாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார், அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து உங்களை அவர் பாதுகாத்துக் கொள்வார், விடுவிப்பார்.
பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டு ஒப்புக் கொடுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு சுபிட்சமாய் காணப்படும். கர்த்தர் உங்களுக்கு சேமத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்படி ஒரு பாக்கியத்தை தேவன் தரும்படியாக நான் யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த செய்தி கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்நாடகிலே உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொண்டீங்க, உயிர் பிச்சை கொடுத்தீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் நாம் சந்தித்து வந்தோம். ஆண்டவரே, எல்லாற்றிலும் எங்கள் கூட இருந்து எங்களை பாதுகாத்து இந்த வருஷத்தின் முதல் நாளை காண கிருபை செய்தீரே, அதுக்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க, ஆச்சரியமாக நடத்துங்க ஆண்டவரே. இந்த தேவனுடைய கரமே உம்முடைய பிள்ளையுடைய குடும்பத்தை நடத்தட்டும். நீ சந்திங்க, கூடவே இருங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.